சேர்த்து வைக்கணும். பிரிச்சு வைப்பதற்கு ஆட்கள் நிறைய பேர் இருப்பார்கள், சேர்த்து வைக்கணும். கேட்டுங்க, என்ன ஆச்சு தெரியுமா? கடைசியில அவர் தான் போயிருக்கார், அவர் தான் போயிருக்கார், அந்த அம்மா வரல. அன்னைக்கு பாபா போனாரா இல்லையா? நாம எல்லாரும் போயிட்டு தான் இருக்கோம். குறிப்பாக இந்த மணவிழா மஜ்லிஸில் மணமக்களை வாழ்த்தி பிரார்த்திப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் இங்கே 4 மணமக்கள் இஸ்லாமிய சுன்னத்தான நபி வழியில் நிக்காஹுவனுடைய நாளில் இல்வாழ்க்கையில் இணையக்கூடிய இந்த 4 ஜோடிகளுக்காகவும் அவர்களின் இம்மை மறுமை சிறப்பதற்காகவும் துவா செய்வதற்காக நாமெல்லாம் இங்கே கூடியிருக்கிறோம்.
ஆனால் கையெழுத்து போட வேண்டாம், வீட்டில் போய் வீட்டில் இருந்தாங்க.
எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா திருமறையின் பல்வேறு இடங்களில் சொல்லித்தரக்கூடிய ஒரு செய்தி, இல்வாழ்க்கை நிம்மதிக்கு வழி. சரியாக வாழ்ந்தால், வாழ்வின் முறையறிந்து வாழ்ந்தால், ஷரியத் சொல்லுகிறபடி வாழ்ந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தது போல் வாழ்ந்தால் முழுமையான மன நிம்மதியை எல்லாம் வல்ல அல்லாஹ் இல்வாழ்க்கையிலே வைத்திருக்கிறான். அதனால் தான் இந்த மார்க்கத்தை பொறுத்தவரை அது எவ்வளவு பெரிய படிப்பாளியாக இருந்தாலும் திருமணம் இல்லாமல் வாழ்ந்தால், திருமணம் செய்யாமல் வாழ்ந்தால் அவன் அரை மனிதன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வாக்கியம் அடிக்கடி நிக்காஹுடைய குத்துபாவிலே கூட ஓதப்படும். ஃபல்யத்தகில்லாஹ ஃபின் நிஸ்பில் பாகி, மீதமுள்ள பாதியில் அல்லாஹுவை அஞ்சுங்கள் அப்படின்னு வரும். என்ன அர்த்தம்னா, திருமணத்திற்கு முன்பு ஆள் பாதி, திருமணத்திற்கு பிறகு பாதி. யாராவது திருமணம் செய்யவில்லை என்றால் பாதியாகவே இருக்கிறார்கள் என்று அர்த்தம், அரை மனிதனாகவே இருக்கிறார்கள் என்று அர்த்தம். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நிம்மதி மட்டுமல்ல, உலகத்தினுடைய நாம் அனுபவிக்கிற இன்பங்களில் எல்லாம் ஆகச் சிறந்த இன்பம் சாலிகான மனைவி அமையப்பெற வேண்டும். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வார்த்தை. மனைவி சாலிகாக இருக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, மாப்பிள்ளைகளும் சாலிகாக இருக்க வேண்டும்.
உங்களுக்கெல்லாம் தெரியும், ரெண்டு தகுதி இருந்தால் பெண்ணை திருமணம் செய்து கொடுக்க சொல்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதா ஹதப இலைக்கும் மன் தர்லவுன தீனஹு வ குலுகஹு ஃபஸவ்விஜூஹு. ஒருவருடைய மார்க்கப்பற்று சரியாக இருந்தால் கல்யாணம் முடிச்சு கொடுங்க. அஹ்லாக் என்கிற நற்குணம் அருங்குணம் இருந்தால் கல்யாணம் பண்ணி கொடுங்க. ஹதீசுகளுடைய பார்வையில், குர்ஆன் ஆயத்துகளுடைய ஒளியில் நல்ல மாப்பிள்ளைக்கான தகுதி, பேசிக் குவாலிஃபிகேஷன்ங்கிறது ரெண்டு தான். ஒன்னு தீன், இன்னொன்னு ஹுலுக். நற்குணம், மார்க்கப்பற்று, இந்த ரெண்டும் இருந்தால் மாப்பிள்ளை. அதுக்கப்புறம் கல்வி இருக்கிறது, காசு இருக்கிறது, அழகு இருக்கிறது, சொத்து இருக்கிறது, இதெல்லாம் கூடுதல் தகுதிகள். அசல் தகுதி என்ன தெரியுமா? தீன். மீதி எல்லாமே சேர சேர பிளஸ் பாயிண்ட். அல்லாமா சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க தான் சொல்லுவாங்க, நல்ல மணப்பெண்ணை பத்தி சொல்லிட்டு வர்றப்ப சொல்லுவாங்க, பெண்ணுக்கு தீன் இருந்தா ஒண்ணு, நம்பர் 1. அந்த பொண்ணுக்கு தீனோட அழகும் சேர்ந்துருச்சு, பக்கத்துல ஒரு சைபர் போடுங்க 10. காசும் சேர்ந்துருச்சு, இன்னொரு சைபர் போடுங்க 100. நல்ல கல்வி, அது இது பாரம்பரிய பெருமை எல்லாம் சேர்ந்துருச்சு, இன்னொரு சைபர் போடுங்க 1000. சொல்லிக்கிட்டே வர்றவங்க கடைசியில சொல்லுவாங்க, இந்த தீனு மட்டும் போயிருச்சுன்னு வைங்களேன், முன்னாடி உள்ள ஒன்றை தூக்கிட்டா எல்லாம் ஜீரோவாயிரும், பூரா ஜீரோவாயிரும். கல்வி இருந்து, காசு இருந்து, பாரம்பரிய பெருமை இருந்து, எல்லா குலப்பெருமைகள் இருந்து, எல்லாம் இருந்தாலும் தீன் இல்லைன்னா இந்த 1 10 100 1000ன்னு போட்டுக்கிட்டே வந்தவன் இந்த ஒன்னை மட்டும் எடுத்து விட்டுட்டா எல்லாம் சைபரா போயிடும். சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, மாப்பிள்ளையா இருந்தாலும் தீன் வேணும், பெண்ணாக இருந்தாலும் தீன் வேணும். தீன் வேணுங்கிறதுக்காக வேண்டி பெரிய ஆலிமா அல்லாமாவா இருக்கணும்னு அவசியம் இல்லை. மார்க்க நெறிப்படி அந்த வீடுகளில் அந்த பெண்ணை வளர்க்கப்பட்டிருக்க வேண்டும், அல்லது அந்த ஆண் வளர்க்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் மார்க்கத்தை தகுதியாக சொல்லுகிறார்கள். எனவே தேர்ந்தெடுப்பதற்காக அமர்கிற போது முதல் தகுதி இந்த தகுதி தான். அல்லாமா ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவார்கள், தீன் உள்ளவனுக்கு பொண்ணை கட்டி கொடுத்துரு, பிடிக்கலன்னாலும் தொந்தரவு பண்ண மாட்டான். காரணம், அவன் அல்லாஹ்வுக்கு பயப்படுறவன். ஏதாவது கை வச்சா, ஏதாவது தொந்தரவு கொடுத்தா, ஏதாவது மனைவியை கொடுமைப்படுத்தினா, திட்டனா, இது அல்லாஹ் நம்மளை பிடிச்சிருவான்ற பயமாவது இருக்கும். அதனால மார்க்கம் உள்ளவனுக்கு மணமுடிக்க போடுங்கள் என்பார்கள் ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கரெக்டா வாழ்ந்தா திருமண வாழ்க்கை காலமெல்லாம் மகிழ்ச்சி. சரியா ஹேண்டில் பண்ண தெரியலன்னா காலமெல்லாம் கவலை. இந்த அரபியில அழகா வசனம் எல்லாம் பேசுவாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவங்கள்ட்ட போய் கேட்டாங்க, கல்யாணம்னா என்ன அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், சுரூரு ஷஹர். இங்க நிறைய அரபு நாட்டில் உள்ளவங்களாம் இருக்கிறீங்க தெரியும். சுரூரு ஷஹர், ஒரு மாசம் சந்தோஷம் அப்படின்னாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு. சொல்லுவாங்கல்ல தமிழ்ல, மோகம் மோகம் 30 நாள், ஆசை 60 நாள். அந்த மாதிரி அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னது சுரூரு ஷஹர், ஒரு மாசம் மகிழ்ச்சின்னாங்க. அப்புறம் அப்படின்னாரு அவர், லுசூமு மஹர். இது ஒரு வசனம், இது. லுசூமு மஹர். அப்புறம் என்ன, மகர் கட்டாயம் ஆயிடுச்சு இல்ல. அதுக்கப்புறம் குசூரு லஹர், இடுப்பு உடைஞ்சு போயிரும். நாங்க விரிவா சொல்ல வேண்டியதே இல்லை, எல்லா அர்த்தமும் அதுக்குள்ள அடங்கும். சுரூரு ஷஹர், லுசூமு மஹர், குசூரு லஹர், ஒரு மாத மகிழ்ச்சி, மகர் கட்டாயம், இடுப்பு உடைஞ்சு போச்சு இல்ல. அதுக்கப்புறம் என்னன்னாரு அவர் சொன்னாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு, குமூமு தஹரின், வாழ தெரியலன்னா காலமெல்லாம் கவலை. அதே வசனத்திலேயே அந்த வார்த்தை முடியும். அரபி தெரிந்தவர்களுக்கு அந்த சொற்சுவையும் பொருள் சுவையும் புரியும். குமூமு தஹர், காலமெல்லாம் கவலை. ஆனா வாழ தெரிஞ்சிட்டா இந்த ஃபர்ஸ்ட் வரி திரும்ப இங்க வந்துடும், சுரூரு தஹரின், காலமெல்லாம் மகிழ்ச்சி, காலமெல்லாம் மகிழ்ச்சி. அதனால் தான் வாழுவதற்கு தேர்ந்தெடுக்கிற போதே காசு பணங்களோ நிலபுலன்களோ பரம்பரை பெருமையோ இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு முதல் தகுதி அவன் ஒழுக்கம் உள்ளவன், அதுக்கு அடுத்து அவன் மார்க்கம் உள்ளவன். இந்த தகுதிகளை அடிப்படையாக வைத்துத்தான் தேர்வு செய்ய வேண்டும் என்கிறது மார்க்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் குறித்து, திருமண வாழ்க்கையில அதனுடைய இருதரப்புக்குமான உரிமைகளை குறித்து பேசிய வார்த்தைகள் எல்லாம் ஏராளம். நல்லா தெரிஞ்சுக்கணும். மார்க்கத்துல குர்ஆன்ல அல்லாஹ் கஷ்டப்பட்டு சேர்ந்த ஜோடிகளை பத்தி தான் வரலாறு வச்சிருக்கான். இந்த பிரிஞ்சவங்களை பத்தி வரலாறு குர்ஆன்ல இல்லை. நீங்க குர்ஆன் பூரா தேடி பாருங்க, இந்த ஜோடி பிரிஞ்சிருச்சுங்கிற மாதிரி டீட்டெயில்டான ஹிஸ்டரி எதுவுமே குர்ஆன்ல இல்லை. உங்களுக்கெல்லாம் தெரியும், 28வது ஜுசுவனுடைய ஃபர்ஸ்ட் பேஜ் என்ன தெரியுமா? ஒரு அம்மா வந்து நான் புருஷன் கூட தான் வாழுவேன், எல்லாரும் என்னை பிரிக்கிறதுக்கு பாக்குறாங்க, நான் போக மாட்டேன், எனக்கு என் மாப்பிள்ளை வேணும், நான் அவரோட குழந்தைகள்லாம் பெற்றிருக்கேன், என் குழந்தைகளுக்கு அவர் தந்தை, என் வாழ்க்கையில ரெண்டாவது மாப்பிள்ளை வர்றதை நான் விரும்பல, நான் அவர் கூட தான் வாழுவேன்னு வேண்டுகோளெல்லாம் வைக்கல, சண்டை போடுது. 28வது ஜுசுவனுடைய ஆரம்ப வார்த்தையில அல்லாஹ் சொல்றான். என்ன வார்த்தைங்க வருது? கது சமி அல்லாஹு கவுலல்லதி துஜாதிலுக ஃபீ ஸௌஜிஹா. நாயகமே, உங்கள்கிட்ட வந்து விவாதம் செய்யக்கூடிய அந்த பெண்ணின் குரலை அல்லாஹ் கேட்டான்.
என்ன பண்ணுது அந்த அம்மா? விவாதம் பண்ணுது. நீங்க நல்லா கவனிக்கணும். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கும் நின்று போதிக்கிற ஒரு குர்ஆனில் இறைவன் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அர்த்தங்கள் ஆயிரம் ஆயிரம் உள்ளடங்கியது. அந்த குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? தான் புருஷன் கூட தான் வாழுவேன்னு போராடுகிற, விவாதம் செய்கிற, ரசூலிடத்திலேயே வந்து சண்டை பிடிக்கிற பெண்ணை பாராட்டி ஒரு பக்க அளவுக்கு வசனம். என்ன ஆச்சு தெரியுமா? ரசூலோடு சண்டை போட்டது. அச்சத்துல அல்லாட்ட கையேந்திச்சு, நான் என் புருஷன் கூட தான் வாழுவேன், என்னை பிரிஞ்சிட்டேன்னு எல்லாரும் சொல்றாங்க, நான் பிரிய மாட்டேன் அப்படின்னு சொன்னது. அரிசின் கதவு வரை அந்த பெண்ணின் துவா தட்டியது. அல்லாஹ் சட்டத்தை மாற்றினான். அந்த பெண்ணும் கணவனும் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு வானத்திலிருந்து வகி இறங்குது இல்லையா? குர்ஆன்ல அல்லாஹ் இவ்வளவு டீட்டெயிலா ஒரு வரலாறை பதிவு செஞ்சு வைக்கிறான். எதுக்கு தெரியுமா? பிரிஞ்சு போறவங்களை பத்தி குர்ஆனும் ஹதீஸும் முக்கியத்துவமே கொடுக்கல, முக்கியத்துவமே கொடு. இதுக்கு நேர மாத்தம். இன்னொரு நிகழ்ச்சி, ரசூலுடைய வீட்டுல நடக்கிற நிகழ்ச்சி சொல்லி முடிச்சிடறேன் சுருக்கமா. ஒரு அம்மா பரீரான்னு பேர் அந்த அம்மாவுக்கு, பரீரா. ஆயிஷா அம்மாட்ட இருந்தவங்க, ஒரு வேலைக்கார பெண்ணு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலே இருந்தாங்க. அந்த அம்மாவை ஆயிஷா அம்மா உரிமையிட்டாங்க, நீ போ, இனிமேல் அடிமையா இருக்க வேணாம், நீ சுதந்திரமா இரு போன்னாங்க. மார்க்கத்துல ஒரு சட்டம் இருக்கு, என்னன்னா அடிமையாக இருப்பவர்கள் சுதந்திரமாகிவிட்டால் புதுசா கல்யாணம் பண்ணலாம், பழைய கணவனை வேணாம்னு சொல்லிடலாம். அப்படி ஒரு உரிமை இருக்கு. அந்த அம்மா ஆயிஷா அம்மா உரிமைட்டுன்னு சொல்லிச்சு, இனிமேல் எனக்கு இந்த புருஷன் வேணான்னுச்சு. அவர் பேர் முகீஸ்னு பேர். யாரு அந்த கணவர் பேர்? அழு அழுன்னு அழுகிறார். மனைவி மேல அவ்வளவு காதல். இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தான் இருக்கும். நாம மனைவி மேல காதலை சுத்திட்டு இருக்கோம், அதுக்கு நம்மளை கண்டுக்கிற மாதிரி இல்லைங்கிற மாதிரி நிறைய குடும்பம் இருக்கு. நிறைய இடங்கள்ல இன்னைக்கு அது நடக்குது. பரீரா மாதிரியே சுச்சுவேஷன். ரசூலுல்லாஹ் கூப்பிட்டே பேசினாங்க, ஆச்சரியமா இருந்துச்சு. இவ்வளவு அழகான பிரிய வச்சிருக்கிற கணவர் அந்த பொம்பளை வேணாங்குது. பக்கத்துல அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் அவங்கள்ட்ட சொன்னாங்க, அலா தஅஜப் யா அப்பாஸ் மின் முகீத்தின் வ பரீரா. அப்பாஸ் ஆச்சரியமா இல்லையா, இந்த முகீஸ் மனைவிட்ட இவ்வளவு பிரியமா இருக்காரு, அந்த அம்மா நீ வேணவே வேணாங்குது, ஆச்சரியமா இல்லையான்னா. யார் யாரோ சொல்லி கடைசியில ரசூலுல்லாவே கூப்பிட்டு பேசினார். யார்கிட்ட? அந்த அம்மாட்ட. நான் எதுக்கு சொல்றேன்னா, ரெண்டு பெண்மணிகள் முரண்பாடான பெண்மணிகள். நான் அப்படியே சொன்னது, அந்த அம்மா வந்து நான் ரசூலுல்லாட்ட நான் கணவன் கூட தான் வாழுவேன்னு ஃபைட் பண்ற அம்மாவை பத்தி சொன்னேன். இந்த அம்மா என்ன தெரியுமா, கூப்பிட்டுட்டு ரசூலுல்லா சொல்றாங்க, கொஞ்சம் சேர்ந்து வாழுமா, உன் புருஷன் உன் மேல ரொம்ப பிரியமா இருக்காரு, எப்படியாவது சேர்ந்து வாழ்ந்துற அப்படின்னா.
இந்த அம்மா டக்குன்னு கேட்டுச்சு, முடிவு பண்ணிருச்சு அவரை கழட்டி விடுறதுன்னு. அதனால அந்த அம்மா கேட்டுச்சு, அல்லாஹ்வின் தூதரே, இது உங்களுடைய உத்தரவா இல்ல இது வெறுமனே அவருக்காக நீங்க சிபாரிசு பண்றீங்களா? அதாவது ரெக்கமெண்டேஷனா இல்ல ஆர்டர் ஃபார்ம்ல சொல்றீங்களா, என்ன சொல்றீங்க? சல்லாசி சொன்னாங்க, நான் ஆர்டர் போட முடியாது, ஒவ்வொருத்தனும் யாரு கூட வாழணும், அவருக்கு மனைவி யாரு கணவன் யாருங்கிறது நான் ரெக்கமெண்ட் பண்றேன். இன்னமா அன அஷ்ஃபா, நான் ஷஃபாஅத்து செய்கிறேன், நான் சிபாரிசு செய்கிறேன், நீ அவர் கூடயே வாழலாம் அல்ல. டக்குன்னு அந்த அம்மா சொல்லுச்சு, சிபாரிசா இருந்தா நான் ஏத்துக்கலன்றுச்சு. யார்கிட்ட? ரசூலுல்லாஹ்ட்ட. இந்த ரெண்டு பெண்களையும் கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்களேன். இந்த அம்மா வந்து என் புருஷன் கூட சேர்த்து வைங்க, நான் வாழ்ந்தே ஆகுவேன். இந்த அம்மா சொல்லுது, நீங்க சொன்னாலும் நான் என் புருஷன் கூட வாழ மாட்டேன். என்ன தெரியுமா, குர்ஆன்ல நீங்க 30 ஜுஸை எடுத்து பாருங்க, இந்த ஹிஸ்டரி அல்லாஹ் குர்ஆன்ல வைக்கவே இல்லை. ரசூல் குடும்பத்தில் தான் நடந்திருக்கு, ரசூல் முன்னிலையில தான் நடந்திருக்கு. ஆனா இந்த ஹிஸ்டரி அல்லாஹ் குர்ஆன்ல வைக்கல, அதை வச்சிருக்கான். எதை? எந்த பெண் வாழுவதற்காக போராடுகிறாளோ, தலாக்கு குலா அது இது பசுகு பிரியறது அப்படிங்கிற பேச்சே இல்லாமல் நான் மாப்பிள்ளையோடு கடைசி வரை வாழுவேன் என்று பிடிவாதம் பிடிக்கிற பெண்ணினுடைய வரலாறு தான் குர்ஆன்ல பதிவாகி இருக்கு. அதனால வாழுகிற போது மேலும் மேலும் ஒருவருக்கொருவர் பிரியமாய் வாழுபவர்கள் யாரோ அவர்களைத்தான் அல்லாஹ் ரசூல் பிரியப்படுகிறார்கள். உங்க எல்லாத்துக்கும் தெரியும், தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, அத்தனை அமலை விடவும் சிறந்தது எது தெரியுமா? ஒரு ஜோடி சண்டையா இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா போய் உக்காந்து சேர்த்து வைக்கிறது, பேசுறது. தஹஜ்ஜத்து தொழுகிறத விட இது சிறப்பு. எது? ஒரு கணவனையும் மனைவியும் சேர்த்து வைக்கிறது. லேசா உரசுனாவே இங்க போய் பிரிச்சு விடுறதுக்கு தான் ஆள் இருக்கு. போன உடனே உட்காந்து பேசி, இவன் எல்லா தொழுகை நோம்பெல்லாம் நாசமா போயிடும் அவனுக்கு. மெதுவா அட்வைஸ் கொடுத்து தெரு திண்ணையில உட்கார வச்சு, மாப்பிள்ளை காலுக்கு ஆகாத செருப்பை கழட்டி விட்டுரு, அது வேலைக்கு ஆகாது. இந்த வசனம் நிறைய இடத்துல இந்த தலாக்குடைய மேடையில சொல்றானோ, என்னன்னா காலுக்கு ஆகாத செருப்பை கழட்டிடுன்னு. இப்படி புது செருப்பு கொஞ்சம் கடிக்கும், லேசா தேங்காய் எல்லாம் வச்சு போட்டா அடுத்து நல்லா செட் ஆயிரும். செட் ஆகுற வரையும் லேசா கடிக்கும். சில பேர் காலு செருப்பு கடிக்குதுன்னு கழட்டி விட்டாங்கன்னா எத்தனை செருப்பை கழட்டி விடுறது? மீண்டும் மீண்டும் சேர்த்து வாழ வைக்க போராட வேண்டும். பொய் சொல்லலாம் இருக்கு மார்க்கத்துல. இதே கல்யாணம் முடிக்கிறதுக்கு பொய் சொல்லக்கூடாது, அது ஒண்ணு தெரிஞ்சுங்க. தமிழ்ல சொல்லுவானுங்க, 1000 பொய் சொல்லியாவது அப்படின்னு. அதெல்லாம் பொய், அதெல்லாம் தப்பு. மார்க்க பார்வையில் அது தப்பு. பொய் சொல்லி எல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாது. இவன் பாட்டுல மோசமான மாப்பிள்ளையா இருப்பான், இவன் பாட்டுல தங்கம் தங்கமா, என்னடா இப்படி சொல்ற, அவன் வேற மாதிரி. அதான் 1000 பொய் சொல்லியாவது கல்யாணம் பண்ணலாமே. மார்க்கத்துல அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. ஆனா நிக்காஹ் நடந்து விட்டால், கணவன் மனைவியாக ஆகிவிட்டால் நீங்க எத்தனை பொய் வேணாலும் சொல்லி சேர்த்து வைக்கலாம், எத்தனை பொய் வேணாலும் சேர்த்து வைக்கலாம். ஃபேமஸா சொல்லுவாங்க தெரியுமா, இந்த முல்லா நசிருதீன்ட்ட ரெண்டு பேரும் கணவன் மனைவி சண்டையா இருக்காங்க, சேர்த்து வைங்கன்னாங்களாம். நேரா இவர் புருஷன்ட்ட போய் உக்காந்து ஜென்ம விரோதி அந்த அம்மான்னு நினைச்சிட்டு இருக்காரு. இவர் சொன்னாரா, என்ன உனக்கு பார்த்தா அந்த பொம்பளை துவா செஞ்சிட்டு இருக்குது, ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு தொழுகையிலையும் துவா செய்து நீ வேணாங்க. எனக்கா துவா செய்யறா, அவளா துவா செய்யறா, செஞ்சிருக்க மாட்டாங்க. இல்ல துவா செய்யறா, நான் என்ன பொய்யா சொல்றேன் அப்படியா? அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லி சேர்த்து வச்சுட்டாரு. அப்புறம் கேட்டாங்களாம், என்ன இப்படி போய் புருஷன்ட்ட அந்த அம்மா துவா செஞ்சுன்னு சொன்னீங்களே, அந்த பொம்பளை எந்த காலத்துலயும் அவனுக்கெல்லாம் துவா செய்யலையே. அட நான் என்ன பொய்யா சொன்னேன், தொழுகையில கடைசியில ஓதுறமல்ல, அல்லாஹும்ம ரப்பி இன்னி ஸலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர்லி ஓதுறோம், ரப்பி ஃபிர்லி வலிவாலிதைய ஓதுறோம், துவா கேட்கிறப்போ ஜமீல் மூமினீன வல் மூமினாத், எல்லா மூமினுக்கும் முஸ்லீமுக்கும் மன்னிச்சிருக்கிறோம்ல, அந்த எல்லா மூமின் முஸ்லீம்ல அவன் புருஷன் இருப்பான்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது பொய்யாவெல்லாம் ஆகாது. என்னமாவது ஒன்று சொல்லி சேர்த்து வைக்கணும். பிரிச்சு வைப்பதற்கு ஆட்கள் நிறைய பேர் இருப்பார்கள், சேர்த்து வைக்கணும். மற்றபடி நிக்காஹுடைய மஜ்லிஸ்ல சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. எல்லா பிள்ளைகளும் தாடியோட இருக்காங்க 4 பேரும். மாப்பிள்ளைகளுக்கு பெருசா சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்ப சமீப காலமா உள்ள கல்யாணங்கள்ல சொல்றது ஒரு விஷயம்தான், என்னன்னா அல்லான்னு இறங்கி போயிருங்க. இறங்கி போயிட்டா வேலை முடிஞ்சு, அவ்வளவுதான். இங்க ஒரு நேரம் இருந்துச்சு, ஆண் மேல இருப்பார். ஆண்களை பார்த்து நாங்க சொல்லிட்டு இருந்தோம் நிக்கா பயான்ல எல்லாம், ஆணாதிக்கம் வேண்டாம், ஆண்களே கொடுமைப்படுத்தாதீர்கள், பெண்கள் பாவம் அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்தோம். அதெல்லாம் இப்ப போயிடுச்சு. இப்ப என்னன்னா பொம்பளைகளை உட்கார வச்சு பேசுறோம், பெண்ணாதிக்கம் வேண்டாம், தயவு செய்து விட்டுருங்க, ஆம்பளைங்கெல்லாம் பாவம், அவங்க மீது கருணை காட்டுங்க அப்படின்னு சொல்ற லெவலுக்கு இருக்கு. ஆண்கள் பெண்களிடம் இறங்கி விட வேண்டும், பெண்களும் ஆண்கள்கிட்ட இறங்கிடுவாங்க. இறங்கணும், ரெண்டு பேரும் இறங்கணும். நம்ம ஆம்பளை, நாம அப்படி இப்படி, நாம MBA, நாம பிகாம், நாம இது அது, இந்த படிப்பு பட்டம் சம்பாத்தியம் எல்லாம் பார்க்கக்கூடாது. இறங்கிட்டா சரியா போயிடும். நிறைய நிக்கால சொல்லியிருக்கேன், ஒரே ஒரு செய்தி அதை சொல்லிடுறேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மனைவிமார்கள்ட்ட கணவன்மார்கள் இறங்கணுங்கிறதுக்காக சொல்றேன். ஆதமா எல்லாம் படைச்சிட்டான், கொஞ்சம் தூரமா தள்ளி ஹவ்வா அம்மையாரையும் படைச்சிட்டான். அவங்க அங்க நிக்கிறாங்க, ஹவ்வா. ஆதம் இங்க இருக்காரு. ரூ கொடுத்து கண்ணு முழிச்சு பார்த்து அல்லாஹ் சொன்னானா, அதோ பார் உன் மனைவி, அவங்க தான் ஹவ்வான்னு சொல்லியிருக்கான். நீங்க அஜர்த்து ஏதாவது பயான்ல சும்மா அஜர்த்து சொல்றாரு விட்டு அடிக்கிறார் போல தெரியுதுன்னு நீங்க நினைச்ச கூடாது. உலமாக்கள் இருக்காங்க. மவாஹிப லதுன்னியான்னு ஒரு கிதாப் இருக்கு. அந்த கிதாப்ல இந்த செய்தி இருக்கு. நான் ரெஃபரன்ஸோட சொல்றேன். அந்த கிதாபு உலமாக்களுக்கு தெரியும். மவாஹிப லதுன்னியாவுடைய ஆசிரியர் இதை எழுதியிருக்கார். என்ன எழுதியிருக்கார் தெரியுமா? ஆதம் அங்க இருந்தப்போ ஹவ்வா உங்க மனைவின்னு சொன்ன உடனே அவர் அங்க இருந்து இங்க வான்னு கூப்பிட்டாராம். யாரு? பாவா ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அந்த அம்மா அங்கேயே நின்றுட்டு நீ வான்னு இருக்கு. இது நெசமாக நானா சொல்லலை, கிதாபுல உள்ள செய்தி. இன்னொன்று கேட்டுங்க, என்ன ஆச்சு தெரியுமா? கடைசியில அவர் தான் போயிருக்கார், அவர் தான் போயிருக்காரு, அந்த அம்மா வரல. அன்னைக்கு பாவா போனாரா இல்லையா? நாம எல்லாரும் போயிட்டு தான் இருக்கோம். விஷயம் வேற ஒண்ணும் இல்லை. அதனால மூத்த குடிமகனே போயிட்டாருங்கிறப்போ நாமெல்லாம் போயிடுறதுல ஒன்றும் தப்பில்லை. மணமக்களுக்கு சொல்லுகிறேன், ஆண்கள் கணவன்மார்கள் மனைவிகளிடம் இறங்கி இணக்கத்தோடு போகட்டும், பெண்கள் அதே போல ஆண்களிடம் இறங்கி இணக்கத்தோடு போகட்டும். அவங்க வால்யூம் கூடுச்சுன்னா நாம அப்படியே சைலண்ட் ஆயிடணும், அவ்வளவுதான் இல்லற வெற்றிக்கான தீர்வே. அந்த அடிப்படையில் புரிந்து கொண்டு பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுத்து, உறவினர்களுக்கெல்லாம் மரியாதை கொடுத்து, எந்த காலத்திலும் இந்த ஜோடியின் மூலமாக இந்த குடும்பத்தில் இப்படி ஒரு பிரிவும் பிளவும் ஏற்பட்டு விட்டது என்று இல்லாமல் குடும்பத்து பெரியவர்களை மதித்து வாழ வேண்டும், பெற்றோர்களை காலமுள்ளளவும் மதித்து வாழ வேண்டும், உறவுகளை எல்லாம் மதித்து வாழ வேண்டும் என்று இந்த நான்கு மணமக்களையும் வாழ வேண்டும் என்கிற கோரிக்கையோடு, வேண்டுதலோடு, அன்பான ஆலோசனையோடு அல்லாஹ்விடத்திலே துவாவும் செய்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இம்மணமக்களுக்கு தேவையான எல்லா விதமான வளமான வாழ்க்கையை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. எங்களுடைய அமோசான் டிராவல்ஸ் கமீம்பாய் அவர்களுடைய குடும்பம், இன்னும் அவர்களுடைய சகோதரிகளின் குடும்பம் என்று அத்தனை உறவுக்கார இந்த நான்கு மணமக்களுக்கும் அல்லாஹ் அவர்கள் குடும்பம் முழுவதும் அல்லாஹ் பரக்கத்து செய்வானாக. இம்மை சிறக்கவும் அதே போல மறுமை செழிக்கவும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சாலிஹான மக்கள் செல்வங்களை கொடுத்து அவர்கள் தீன் துனியா ஆகிரத் எல்லாவற்றிலேயும் சிறந்து விளங்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஜஸாக்கும் அல்லாஹு கைர். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.